ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இப்போ வந்து இவர் இளவரசன் அவர் வீட்டுக்கு வந்தேன். வந்துட்டு மனசே சரியில்லை அப்படின்னாரு. ஏங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொன்னேன். ரெண்டு நாளாக முடியலைங்க, தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னாரு. சரி என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசு விட்டு பேசினாரு. சரி எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு சொன்னங்காட்டி சரின்னு சொல்லிட்டு இப்போ தான் தூக்க மாத்திரை வாங்கிட்டு வந்து தந்தேன். தந்துட்டு சரி நீங்களும் வேற லைவில் வேற கேட்டே இருக்கிறீங்க அடிக்க ஒருக்கா, கத்தாழக்காரனுக்கு இவருக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸு தாங்க, இருந்தாலும் பிரச்சனை வந்து அந்த அந்த அளவுக்கு போயிருச்சு அப்படின்னு சொன்னங்காட்டி, ஏங்க என்ன பிரச்சனையை சொல்கிறதா வேண்டாங்களாங்க?
என் மேல எந்த தப்பு இல்ல.
ஆ
நீங்க சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆ நீங்கள் வேற லைவில் வேற கேட்டே இருக்கிறீங்க. லைவில் வந்தாலும் அவருக்கு ஏன் அவரை காணோம், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறீங்க.
ம்.
வீடியோ போட்டாலும் கேட்குறீங்க, அவரோட லைவ்லேயும் கேட்குறீங்க, அவர் வீடியோ போட்டாலும் கேட்குறீங்க.
ம். ம்.
இது வந்து உங்களுக்கு அந்த விஷயம் அந்த சண்டையை வந்து நான் சொல்லலாமா வேண்டாமா, இல்லை நீங்களே நீ சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்க.